maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன். இந்த ஜூலை மாதம் எப்படிப்பட்ட மாதம்? 6 மாதம் ஓடி போச்சு பாருங்க. 2025 ஆரம்பிச்சு என்ன சரி, 6 மாசத்துல ஏதாவது முன்னேற்றம், ஏதாவது ஒரு பெரிய அளவில் ஒரு சாதனை ஏதாவது நடந்திருக்கா? நத்திங். ஏதோ something is better than nothing அப்படிங்கிற மாதிரி ஏதோ போயிட்டு இருக்கு, ஏதோ ஓடின்னு இருக்கோம், ஏதோ வண்டி எடுத்தோமா, காலையில் ஏதோ ஆஃபீஸுக்கு போனோமா, உத்தியோகத்தை பார்த்தோமா, தொழில் வியாபாரத்தை பார்த்தோமா, வந்தோமான்னு இருக்கே தவிர ஒன்றும் பெரிய முன்னேற்றம் இல்லை. கரெக்டா? ரைட். இப்போ இந்த மாதமாவது நமக்கு எப்படி சூப்பராக இருக்குமா, எப்படி என்ன? சரி, இப்போ இந்த 2025 ஜூலை மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களது ஜீவனஸ்தானத்தில் 3 10 குடை அதிபதி சுக்கிர பகவான், 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி அமைச்சு அங்கே சஞ்சாரம் பண்ணுற உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சில நேரங்களில் சில வேலைகளை எடுத்தோம்னா அது சட்டு புட்டுன்னு முடியாமல் இருக்கும். இப்போ ஒரு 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 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் முடிய போகிறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது என்னடான்னா ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே போயிட்டுருக்கு, நடக்க மாட்டேங்கிறது. அந்த மாதிரிலாம் அப்போ வேலை பளுங்கிற மாதிரி அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த வேலையை முடிக்கணுமே அப்படிங்கிற ஒரு பரபரப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த வேலையை முடித்தா தான் நமக்கு நல்லது அப்படின்னு. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் ஒரு வாய்ப்பு இருக்குங்க எடுக்கிற காரியங்கள். அதேமாரி சில பேருக்கு கொஞ்சம் மனசில் ஒரு கிளேசம் இருக்கும், இந்த வேலையை எடுத்தால் நம்மளால் முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம். Don't worry, எல்லா வேலையும் எடுத்து செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடி 26/7/2025 முதல் லாபஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து குருச்சுக்குறை யோகத்தை கொடுக்கப்படுற இந்த சுக்கிர பகவான். அற்புதம். 2 கிரகங்கள், 2 சுப கிரகங்களும் சேர்றது. ஒன்று அசுரகுரு, ஒன்று தேவகுரு, 2 குருவும் சேர்ந்து குருமார்கள் சேர்ந்துன்னு உங்களுக்கு சில அற்புதமான வாய்ப்புகளை கண்டிப்பாக வாரி வழங்குவார்கள். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள், தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே கண்டிப்பாக குறையும். ஏன்னா லாபஸ்தானம்ங்கிற போதே ஒரு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக அதே லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சூரிய பகவான் மற்றும் 5 8 குடைய அதிபதி குரு பகவான் 2 பேரும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சிவராஜ யோகம், அற்புதமான ஒரு நாள், அற்புதமான ஒரு மாதம். எப்படின்னா 11ஆம் இடம் அப்படின்னாலே ரொம்ப சூப்பர். அதுலேயும் உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான் இருந்தாலே ரொம்ப வெற்றி. அந்த குரு பகவான் இருக்கார், அவர் யாரு? 5 8 கூடிய அதிபதி, பஞ்சபூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, உங்களோட அஷ்டமாதிபதி. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே சின்ன சின்ன மருத்துவ செலவுகள்லேயே சரியாயிடும். அதேமாரி மனசில் ஒரு நீண்ட நாள் காரியங்கள்லாம் பூர்த்தி அடையும். ரொம்ப நாளாக சில விஷயங்களை மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க, அந்த குழப்பங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக விடை கிடைக்கும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். இந்த குரு பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருந்தாலும் 5ஆம் பறவை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ முயற்சிகள் வெற்றி அடையும். அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடி 7ஆம் பறவை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ ஆன்மீக எண்ணங்கள் அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். ஒரு எந்த கோயிலுக்கு போகணும்னு நினைச்சாலும் அதை போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 9ஆம் பறவை 7ஆம் இடத்தை பார்க்குறார். 7ஆம் இடம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு திருமணம் ஆகலையா, கண்டிப்பாக திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார். அதாவது கரெக்டாக அந்த திருமண வயதில் இருந்தால் கண்டிப்பாக அந்த திருமண யோகம் கைகூடும். அதுமாதிரி இந்த நேரத்தில் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக சில நன்மைகள் இருக்குங்க. 17/7/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்துக்கு வந்துடுவார். சில செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் சுப செலவுகள், அசுப செலவுகள் இல்லைன்னா ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று. சில பேருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். திடீர்னு இந்த வேலை வேணாண்டாடா போட, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி போகிற மாதிரி இருக்கும். அதேமாரி சில பேருக்கு இடமாற்றம், இந்த வீடு வேண்டாம், வாடகைக்கு இருந்தீங்கன்னா இந்த வீடு வேண்டாம், நம்ம ஒன்று சொந்த வீடு வாங்கிட்டு போயிடலாம், இல்லை வேறு நல்ல ஒரு லீஸுக்கு போகலாம், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதாவது இடமாற்றம் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக அதே விரயஸ்தானத்தில் அயன சயன மோட்சஸ்தானம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் 2, 11 கூடிய அதிபதி புதன். இந்த புதன் வந்தவுடனே உங்களுக்கு கொஞ்சம் மனசில் அந்த குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. வீடு மாற்றலாமா, இடம் மாற்றலாமா, உத்தியோக மாற்றம் செய்யலாமா, தொழில் மாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஏன்னா புதன் வந்து அறிவுக்காரகன், அறிவை வந்து அப்படியே இது பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் அவர் தான், லாபாதிபதியும். ஸோ லாபம் எப்படி வரணும், அதுக்குண்டான திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். 17/7/2025 முதல் இந்த புத பகவான் வக்ரகதியில லாபஸ்தானத்துக்கு வர்றார். அவர் வக்ரகதியில வரட்டும், அதிசாரமாகவும் வரட்டும், ஆனால் வர்ற இடம் லாபம். ஸோ லாபத்துக்கு உண்டான வேலைகளை அவர் செய்வார். வக்ரகதியில இருந்தாலும் நன்மைகளை செய்வார். அதனால அந்த லாபத்தை நம்ம எடுத்துக்கணும், அதுக்கு உண்டான வேலைகளை நம்ம செய்யணும். அடுத்தபடியாக ஜென்மஸ்தானம். ஜென்மஸ்தானத்தில் 4, 9 கூடிய அதிபதி செவ்வாய் மற்றும் கேது. இந்த செவ்வாய்ங்கிற குஜனும் கேதுவும் சேர்றது கொஞ்சம் மத்தியமமான பலன். எப்படி அப்படின்னா இந்த கேதுவோட ஆற்றல் அதிகமாக இருக்கும், செவ்வாயோட ஆற்றல் கம்மியாக இருக்கும் அந்த இடத்துல. அப்போ இந்த செவ்வாய் வந்து உங்கள் ஜென்மஸ்தானத்தில் இருக்கார். ஒரு உஷ்ணம் அதிகமாகும், கோபம் அதிகமாகும், எடுக்கிற காரியங்களில் வேகம் இருக்குமே தவிர ஒரு விவேகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ யோசனையாக நம்ம செய்யணும். ஏன்னா கேது வந்து ஞானக்காரகன். ஸோ ஞானத்தோட வேலை செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க எடுக்கிற காரியங்கள். அதேமாதிரி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக 29/7/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வர 2ஆம் இடத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் உங்களுக்கு ரிலீஸ் கிடைக்கும். அப்பாடா பரவாயில்லை. ஏன்னா மண்டை குடைச்சல் தீரும். மண்டை குடைச்சல் தீர்ந்ததுனாலே நமக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்துடும். எப்போவுமே எல்லாருக்குமே ஒன்றும் இல்லை தலைவலி அப்படின்னாலே டக்குன்னு ஒரு சேரடன் போட்டால் தான் நமக்கு கேட்கறது. இப்போ அப்படி தான் ஆயிடுத்து. என்ன அதனால் அப்போல்லாம் வந்து ஏதோ நம்ம பண்ணிட்டு இருப்போம், தலைவலி அப்படி எப்படின்னா, அதெல்லாம் இப்போ கிடையாது. ஒரு சரடன் போட்டு டக்குன்னு கிளியர் ஆகுது. அந்த மாதிரி இந்த செவ்வாய் பகவான் அப்படியே உங்கள் ராசியை விட்டு விலகினோடனே ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடி 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் ராகு. கலத்திரஸ்தானத்தில் ராகு வந்ததுலேருந்தே கொஞ்சம் குழப்பம் இருக்குது. குடும்பத்தில், வாழ்க்கை துணை, நண்பர்கள், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அக்கம் பக்கத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் குழப்பம் இருக்குது. ஆனாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால சவாலே சமாளி அப்படின்னு போயிட்டு இருக்கீங்க. திருமண யோகத்தை காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா என்னடா அது ராகு 7ஆம் இடத்துல இருக்காரே, கண்டிப்பாக எப்படி திருமண யோகம் கிடைக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் குருவோட பார்வை இருக்கிறதுனால குரு பார்வை வந்து எப்போவுமே ஸ்ட்ரைட் பார்வை இருந்தால் தான் கொஞ்சம் கஷ்டம். 7க்கு 7. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஆனால் 7க்கு 7ன்னு வரும்போது கண்டிப்பாக அந்த கிரகம் வந்து ஒன்று ராகுவோட சேர்ந்துருக்கும், இல்லைன்னா கேதுவோட சேர்ந்துருக்கும். கரெக்டாக? அப்போ இந்த மாதிரி ஒரு 9ஆம் பார்வையாக அவர் பார்க்குறது விசேஷம். கண்டிப்பாக திருமண யோகம் கை கொடுங்க. அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானம், இதுதான் பிரச்சனை. 8ஆம் இடத்துல 6 7 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் வந்து 29 மார்ச்லேருந்து வந்ததுலேருந்தே கொஞ்சம் உங்களுக்கு குழப்பம் நிறையாவே இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தில், ஒன்று தொழிலில், உத்தியோகத்தில் பேசுகிற வார்த்தைகள்லேயே நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. ஒரு சில நடிகர்கள் பேசுகிற மாதிரி நீங்கள் பேசுகிறது உங்களுக்கே புரியல, என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம், ஏன்னா குழப்பத்தில் இருக்கீங்க. என்ன அடுத்தபடியாக 6 7 கூடிய அதிபதி கலத்திராதிபதி, அதே சமயம் பகைருண ரோகாதிபதி. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் இருக்குங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் பிரச்சனைகள் இருக்குது. கலத்திராதிபதி அப்படிங்கும்போது வீட்லேயே பிரச்சனை இருக்குது. கரெக்டாக? வாழ்க்கை துணையே பிரச்சனை தான். அடுத்தபடியாக நண்பர்கள்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதுவும் இந்த 6 7 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப டென்ஷனை கொடுத்துட்டு இருக்கார். என்ன பண்ணுறது? சரி, கால நேரம் போக போக உங்களுக்கு எல்லாமே சரியாகும். இருந்தாலும் 13/7/2025 வக்ரகதி அடைகிறது பரவாயில்ல, அபாடாங்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவான பாதை புலப்படும். சரி, இப்போ மாதம் ஒரு டெய்லி ஒரு ஸ்லோகம் சொன்னால் என்ன விசேஷம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ கால காலேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஈஸ்வரன் தான் உங்களுக்கு வழி நடத்தி செல்ல வேண்டும். கண்டிப்பாக ஓம் ஸ்ரீ காலகாலேஸ்வராய நமக அப்படின்னு தினந்தோறும் ஒரு 108 தடவை சொல்லிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் நீங்கள் அப்படியே ஆஸ் it is பண்ணிட்டுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட், நல்ல ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக புத்து கோயில் போயிட்டு வாங்க கண்டிப்பாக. ஏன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு கேது 1 7 இருக்கிறதுனால கண்டிப்பாக புத்து கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா செவ்வாய் வந்து கொஞ்சம் ஜென்மராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய கண்டிப்பாக உங்கள் மனக்குறைகள் தீரும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் வழிபாடு அஷ்டமஸ்தனியான, அதனால் சனிக்கிழமை அந்த நவ கிரகங்களில் உள்ள ஆயுள் காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எழு தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அது சொல்லுங்க, கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2025 ஜூலை மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.